வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். நாம் வைக்கும் சாதத்தை காகம் சாப்பிடவில்லை என்றால் என்ன அர்த்தம் என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் நம்முடைய வீட்டில் தாத்தா பாட்டிக்கோ வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கோ அல்லது நமக்கே கூட இருக்கலாம். சிலரையெல்லாம் பார்த்திருப்போம், காக்கைக்கு உணவு வைக்காமல் சாப்பிடவே மாட்டார்கள். காகத்திற்கு சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயம் சாப்பாடு வைத்துவிட்டு சாப்பிடுவார்கள். சிலர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைக்கும் பழக்கம் உண்டு. பொதுவாக காகத்திற்கு சாதம் வைத்தவுடன் கா கா என்று நாம் அவற்றை கத்தி கூப்பிட்டால் தங்கள் கூட்டத்துடன் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் munnorkal என்று சொல்லப்படுகின்ற காகம் தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கும். ஆனால் இதுவே சில சமயங்களில் சாப்பாடு வைத்துவிட்டு எவ்வளவுதான் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் காகம் வருவதில்லை. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல சாப்பிடாமல் நிற்கும் அல்லது திரும்பி போகும். அப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களாக நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் உணவை சாப்பிடாமல் இருந்தால் அதற்கு என்னதான் அர்த்தம் என்று தெரிந்து கொள்ளலாம். சாதாரணமாக சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கின்றவர்கள் காகம் சாப்பிடாமல் போவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு பிடிக்கவில்லை போல என்று கடந்து விடுவார்கள். இதுவே பரிகாரத்திற்காகவோ அல்லது பித்ருக்களான முன்னோர்களுக்காகவோ உணவை வைப்பார்கள். அது சாப்பிடாமல் போனால் ஒரு நிமிடம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்திற்குள் போய்விடும். எதனால் சாப்பிடாமல் போகின்றது என்ற குழப்பமும் ஏதேனும் நாம் தவறு செய்து விட்டோமோ என்ற பயமும் தொற்றிக்கொள்ளும். அப்படி செல்லும் போது என்ன பரிகாரம் செய்தால் காகம் மீண்டும் வந்து சாப்பிடும் என்பதை பார்க்கலாம். பித்ருக்களாக நீங்கள் நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் உணவை எடுக்காமல் போகிறது என்றால் உங்களுடைய munnorkal உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதாவது நீங்கள் வழக்கமான முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி குடுக்கின்றீர்களா என்று யோசித்து பாருங்கள். அதனால் கூட உங்கள் மீது கோபமாக இருக்கலாம். உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது என்பது மிக முக்கியம். சிலருக்கு முன்னோர்களின் இறந்த தேதி கூட தெரியாமல் இருக்கும். அதனால் கூட சிலர் திதி கொடுக்காமலே இருப்பார்கள். இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்லை. புரட்டாசி, தை, ஆடி மாதங்களில் வரும் அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாம். அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து நீங்கள் வைக்கும் சாதத்தை எடுக்காது. நம்மில் நிறைய பேருக்கு அவர் அவர்களுடைய குலதெய்வம் எதுவென்றே தெரியாமல் இருக்கின்றது. நீங்கள் செய்யும் எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கும் பாவம் மிகவும் கொடியது. அதை ஒருபோதும் உங்கள் குலதெய்வம் உங்களை மன்னிக்காது. மற்ற தெய்வங்களும் மன்னிக்கப் போவதில்லை. அதற்கு முதலில் பரிகாரம் செய்யுங்கள். உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போய் வாருங்கள். தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில் இருந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெய் அல்லது நெய்யில் தீபம் ஏற்றி, இதுவரை உன்னை வந்து பார்க்காமல் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
இப்படி இந்த பரிகாரங்களை எல்லாம் முறையாக செய்து முடித்துவிட்டு வந்து pithrukkalaன காகங்களுக்கு சாதம் வைத்து பாருங்கள். உடனே வந்து சாப்பிட ஆரம்பித்து விடுவார்கள். நாம் வைக்கும் சாதத்தை காகம் சாப்பிடவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். மீண்டும் தங்களை வேறொரு நல்ல பதிவின் மூலம் சந்திக்கின்றேன். தொடர்ந்து நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.